எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு மூலமானது நம்ம கோயில், நம்ம நெஞ்சில் இருக்கிற பக்தி. நம்ம மாநிலத்துக்கே அறிகுறியே கோயிலாக வச்சுருக்கிறோம். எதுக்குன்னா நம்ம கலாச்சாரத்தில் நம்ம கோயில்ன்றது நம்ம தமிழ் மக்களுக்கு இது நம்ம ஆன்மா மாதிரி. இந்த ஆன்மாவே அரசாங்கத்து கையில் அடிமையாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இது நம்ம அரசாங்கம் நிர்ணயித்த விஷயம் இல்லை. தோராயமாக முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு, அது ஒரு நாடு கூட இல்லை, அது ஒரு தொழில். இங்கே வந்து நம்ம கோயில் எல்லாம் ஆதீனத்தில் எடுத்துட்டாங்க. அவருக்கு பக்தினாலே அவர் பிடிச்சிக்கல, இல்லை ஆன்மீகத்தை ஆர்வத்தினாலே பிடிச்சிக்கல, அவர் அதில் இருக்கிற சொத்து பற்றி கவனம் அவருக்கு. அதில் இருக்கிற நிலம், தங்கம், வைரங்களுக்காக அவர் பிடிச்சாங்க. அந்த ஒரு பேராசைனால பிடிச்ச இந்த கோயிலை இப்போது இந்த சுதந்திரமான நாட்டில் எழுபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் அதே நிலையில் இருக்குது. இது நினச்சாலே எனக்கு நெஞ்சில் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இது தமிழ் மக்களுக்கு எல்லாமே ரொம்ப பாதிப்பான விஷயம். இந்த கோயில்கள் எல்லாமே சரிவடைஞ்சு பாலடைஞ்சு போயிருக்குது. இது நான் சொல்கிற வார்த்தை எடுத்துக்க வேண்டாம் நீங்கள். இப்போது இருபது இருபது வருஷத்தில் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் அப்படின்னா இந்த ஹெச்ஆர் அண்ட் சிஇ மினிஸ்ட்ரிலேருந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா பதினோராயிரம் தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒம்பது கோயில்கள் அப்படின்னா பன்னெண்டாயிரத்துக்கு ஒன்று கம்மி. இவ்வளோ கோயில்களில் ஒரு நாளில் ஒரு பூஜை கூட பண்ண முடியல. என்னத்துக்குன்னா அதுக்கு நமக்கு பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. தோராயமாக முப்பத்தி நாலாயிரம் கோயில்களில் ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரத்துக்கு கம்மியாக வருமானம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முப்பத்தேழாயிரம் கோயில்கள் கோயில்களில் ஒரே ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த பூரா கோயில் பார்த்துக்கிறதுக்கு, பூஜை பண்ணுறதுக்கு அதே ஆள் தான், க்ளீன் பண்ணுறதுக்கு அதே ஆள் தான், மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு அதே ஆள் தான், ஒரே ஒரு ஆள் இருக்கிறாங்க. முப்பத்தேழாயிரம் கோயில்களில் ஒரே ஒரு ஆள் இருக்கிறாங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு நூறு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு வருஷத்தில் முக்கியமான பத்து கோயில் விட்டுட்டு மித்தது எல்லாமே கொன்னிடுவாங்க. கோயில் நீங்கள் எனக்கு இடிச்சா மக்களை தெம்புனாலே கட்டிக்குவாங்க திருப்பி. இது அப்படி இல்லை, இது ஸ்லோ பாய்சன் மாதிரி மெதுவாக அழைச்சி போயிருக்குது. இது இப்படி விட வேண்டாம். இது பக்தன் கையில் இருந்தால் உயிரே போனாலும் சரி, கோயில் பார்த்துக்குவான். உயிருக்கு மேலே அவன் கோயில் மதிப்பாக வச்சுக்குவான். இது ஒரு ரொம்ப அசிங்கம் நம்ம நாட்டில். நம்ம நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷனில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்குது, எதே மதம் இருந்தாலும் சரி, அந்த மதம் மதத்தில் இருக்கிறவங்க இருக்கிறவங்க தான் நடத்துக்கணும், வேறு யார் அதில் கையிடக்கூடாது. இப்போ இருக்கிற மதம் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு புது புது மதமே உருவாக்குனாலும் அதுக்கும் சுதந்திரம் இருக்குது இந்த நாட்டில். உலகத்தில் இருக்க எல்லா மதங்களும் இந்த ஒரு நாட்டில் கலந்துருக்குது, எல்லாருக்கும் இந்த சுதந்திரம் இருக்குது. இந்த நம்ம கோயில்களுக்கு மட்டும் இந்த மாதிரி அடிமைத்தனம் வந்திருக்குது. இது நாம் மாற்றியே ஆகணும். நம்ம நாடு நம்ம ஒரு செக்குலர் நாடுன்னு சொல்லுவோம். இப்படியான அர்த்தம் என்னென்னா, மதம் அரசாங்கத்தில் தலையிடக்கூடாது, அரசாங்கம் மதத்தில் தலையிடக்கூடாது. இந்த ஒரு செயல் இந்த தலைமுறையில் நாம் செய்யலைன்னா இன்னொரு ஐம்பது நூறு வருஷத்தில் நம்ம கோயில்களே இருக்காது. இந்த கலாச்சாரத்துக்கு மூலமான, இந்த கலாச்சாரத்துக்கு உயிர் நாடியாக இருக்கிற இந்த கோயில்கள் இல்லாமல் போயிடும். இப்போ நாம் இந்த படி எடுத்தாதான், அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, மித்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த தடவை நீங்கள் எலெக்ஷன் ஜெயிக்கணும்னா நீங்கள் இந்த உறுதி மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு கொடுக்கணும். என்னென்னா, இந்த தமிழ் நாட்டு கோயில்கள் விடுதலை படணும், இந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வரணும்.